முயற்சிகள், உங்களுடைய முயற்சிகள் எதுவாயினும் வெற்றி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நான் ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன் சார், அப்போ இந்த மாதம் பாஸ் பண்ணுறோன்னா அப்படி கேட்கக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்குன்னு அதுக்கான தகுதி இருக்கணும். ஆனால் உங்களுடைய பெருவாரியான முயற்சிகளில் இருந்த அந்த தடைகள் விலகி அந்த வெற்றிகளை நோக்கி நீங்கள் நகரக்கூடியது மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். எடுத்த காரியத்தை பர்ஃபெக்டாக முடிப்பீங்க. அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் மூணாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சார்ந்து தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக முயற்சிகள் வெற்றி பெறும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன அமைப்புகள் உங்களுக்கு உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இது நாள் வரையிலும் கான்டாக்ட்லேயே இல்லாமல் இருந்திருப்பாங்க, இப்போதான் அறிமுகம் ஆவாங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு நல்ல நட்புகளாக மாறுவாங்க. நல்ல நண்பர்கள் கிடைக்கிற ஒரு காலகட்டம் இது. முக்கிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் உதவிகளை நமக்கு நிறைய பெற்றுக் கொடுக்கும். இங்கே பாருங்க, நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிடுவோம், நம்மளால் அதை தீர்க்க முடியாமல் இருக்கலாம், நம்ம பலத்துக்கு உட்பட்டதாக கூட அது இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரியான நேரங்களில் நமக்கு வெளியிலேருந்து உதவிகள் கிடைக்கும். சரிங்களா? இந்த உதவிகள் நல்ல முறையில் கிடைக்கும். மூணாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் உங்கள் ஜாதகத்தில் நடக்குதுன்னா உறுதியாக இக்கட்டான சூழ்நிலைகள் அனைத்திலுமே இந்த மாதம் உங்களுக்கு உதவிகள் கிடைத்தே தீருங்கிறதுல மாற்றம் இல்லை. மகர ராசி நேயர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு சூப்பரான மாசங்க. எல்லா விதத்திலும் ஏற்றங்களை வழங்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதம் அப்படின்னே சொல்லுவோம். கோச்சாரம் சூப்பராக இருக்குது. உண்மையிலேயே தசாபுக்தி சூப்பராக இருந்துருச்சுன்னா இந்த மாதம் உண்மையிலேயே சூப்பர். சரிங்களா? ஏன்னா காணல் நீரா உண்மை நீராங்கிறது தான் முக்கியம். சரி, பார்த்துருவோம். எங்கே முதல்ல நற்பலன்களை நம்ம முதல்ல போயிடுவோம். இடமாற்றங்கள், பயணங்கள், சந்திப்புகள், புதிய தொடர்புகள், மனிதர்கள், அறிமுகங்கள் அப்படின்னு ஒரு நல்ல கான்டாக்ட்ஸ்குள்ளே போகக்கூடிய, நிறைய பயணப்படக்கூடிய அற்புதமான மாதம் இது. மூணாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ சார்ந்து தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக மாற்றம் உண்டு. சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் முயற்சிகள், உங்களுடைய முயற்சிகள் எதுவாயினும் வெற்றி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நான் ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன் சார், அப்போ இந்த மாதம் பாஸ் பண்ணுறோன்னா அப்படி கேட்கக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்குன்னு அதுக்கான தகுதி இருக்கணும். ஆனால் உங்களுடைய பெருவாரியான முயற்சிகளில் இருந்த அந்த தடைகள் விலகி அந்த வெற்றிகளை நோக்கி நீங்கள் நகரக்கூடியது மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். எடுத்த காரியத்தை பர்ஃபெக்டாக முடிப்பீங்க. அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் மூணாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சார்ந்து தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக முயற்சிகள் வெற்றி பெறும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன அமைப்புகள் உங்களுக்கு உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க.
இது நாள் வரையிலும் கான்டாக்ட்லேயே இல்லாமல் இருந்திருப்பாங்க, இப்போதான் அறிமுகம் ஆவாங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு நல்ல நட்புகளாக மாறுவாங்க. நல்ல நண்பர்கள் கிடைக்கிற ஒரு காலகட்டம் இது. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா இது? நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது. அந்த மாதிரியான ஒரு நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலம். மூணாம் இடமோ அல்லது ஐந்தாம் இடமோ சார்ந்த தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு அந்த நட்பு வட்டாரங்கள் நன்முறையில் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன நல்ல அமைப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் இருந்த சொத்து பத்துக்களை விற்பதற்கு சிறப்பு. ஏதாவது சொத்து பத்து விற்க முடியாமல் இருக்குது, இல்லை ஏதாவது பிரச்சனையில் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அந்த சொத்து பத்துக்களை விற்கிறதுக்கு மிக மிக சிறப்பு மிகுந்த காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். மூணாம் இடம் அல்லது பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்டு எந்த தசாபுக்தி நடந்தாலும் சரி, அந்த விற்கிறதுக்கான உங்களுடைய ப்ராசஸ் நல்ல முறையில் நகர்ந்துடும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முக்கிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் உதவிகளை நமக்கு நிறைய பெற்றுக் கொடுக்கும். இங்கே பாருங்க, நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிடுவோம், நம்மளால் அதை தீர்க்க முடியாமல் இருக்கலாம், நம்ம பலத்துக்கு உட்பட்டதாக கூட அது இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரியான நேரங்களில் நமக்கு வெளியிலேருந்து உதவிகள் கிடைக்கும். சரிங்களா? இந்த உதவிகள் நல்ல முறையில் கிடைக்கும். மூணாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் உங்கள் ஜாதகத்தில் நடக்குதுன்னா உறுதியாக இக்கட்டான சூழ்நிலைகள் அனைத்திலுமே இந்த மாதம் உங்களுக்கு உதவிகள் கிடைத்தே தீருங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? அதை நீங்கள் நல்ல முறையில் புரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, சகோதர உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள், சகோதர உறவுகளோடு இருந்து வந்த அந்த மனஸ்தாபங்கள் அனைத்தும் குறையும், அனைத்தும் குறையும். அல்லது உட்கார்ந்து பேசி ஒரு முடிவு எட்டப்படும். ஆக பங்காளி உறவுகள் பளிச்சிடும் காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது. நான்கு பதினொன்று இந்த ரெண்டுல எந்த பாவகம் சார்ந்து தசாபுக்தி நடந்தாலும் உறவுகள் மேம்படும், கவலை வேண்டாம். சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றமான காலகட்டம். அட்லீஸ்ட் எட்டு பன்னிரெண்டு ஆறு சம்மந்தப்பட்டு நடக்காமல் இருந்தாலே போதும், உறவுகள் மேம்பட்டுரும். சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றத்திற்கான ஒரு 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 மாதம். சரிங்களா? இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற வெளியூர் பயணங்களுக்கு யாரெல்லாம் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் வெளியிட அமைப்புகளுக்கான ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க.
ஆ ஒன்பதாம் இடமோ அல்லது பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக வெளியிட மாற்றங்கள் உண்டுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக இது ஒரு அமைப்பு. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு பயணங்களை மேற்கொண்டு கொண்டே இருப்பீர்கள். சரிங்களா? அதே போல் ஏற்கனவே வெளிநாடுகளில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள், அவங்க இந்த பிஆருக்காக ட்ரை பண்ணுவாங்க, அல்லது பெர்மனண்ட் விசாவுக்காக ட்ரை பண்ணுவாங்க, ஒர்க் பண்ணுறதுக்காக போயிருக்கிறவங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த நிரந்தரமாக நீடித்து அங்கே வாழ்வதற்கான சில சூழ்நிலைகளை நல்ல முறையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான காலமாக இக்காலம் அமைகிறது. சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றத்திற்கான அமைப்புங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை தொடர்ந்ததாக வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். ஆமாங்க, திருமணத்திற்காக யாரெல்லாம் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ மகர ராசி அன்பர்களுக்கு தடைகள் விலகி திருமண அமைப்புகள் கைகூடி வருவது மாதிரியான ஆகச் சிறந்ததொரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத உணர்ந்துக்கிடணுங்க. ஏழாம் இடம், ரெண்டாம் இடம், பதினொன்றாம் இடம், இதில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் திருமணத்திற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். தாராளமாக முயற்சிக்கலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் போன்ற அமைப்புகள்லையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெற்று தருவது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. ஆமாங்க, கூட்டு தொழிலெல்லாம் நல்ல ஏற்றம் வரும். எட்டாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்காமல் இருந்தாலே போதும், கூட்டு தொழில் ஏற்றம் மிக சீரும் சிறப்புமாக அமைஞ்சு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேறு எந்த அமைப்புகளுக்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பான்மையான அமைப்புகளில் இந்த கணவன் மனைவி உறவுகளில் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு டிவோர்ஸ் வரைக்கெல்லாம் கூட போயிருக்கும் ஏழரை சனியில். அந்த மாதிரி இருந்து வந்த கணவன் மனைவி பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவு சிக்கல்கள் அனைத்தும் கட்டுக்குள் வந்து மன வாழ்க்கையில் அப்படி தென்றல் காற்று வீசும். சரிங்களா? ஸோ கணவன் மனைவி உறவில் நல்ல மேம்பாடு கிட்டக்கூடியது மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அன்பு நண்பர்களே, அந்த விதத்தில் இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத உணர்ந்துக்கிடுங்க. சரிங்களா? ரைட், இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் உத்தியோக இடமாற்றங்களுக்கு யாரேனும் முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கும், ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான அமைப்புகளும் உண்டு உத்தியோகத்தில். ஸோ தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சார்ந்த தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் அடுத்த கட்ட வளர்ச்சி உங்கள் உத்தியோகத்தில் கிடைக்கும்.
அது மிக மிக சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, வேலை வாய்ப்பே இல்லாமல் இருக்கின்ற நண்பர்களுக்கு ஓரளவு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலமாகவும் இந்த காலம் அமைகிறது. சரிங்களா? ஸோ ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் சம்பந்தப்பட்டும் தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிட்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? ஓவராலாகவே மகர ராசிக்காரங்களுக்கு அங்கே கெடுதல் இங்கே கெடுதல்னு பெருசாக சொல்கிற அளவில் இல்லை, எல்லாமே நல்ல அமைப்புகளில் தான் இருக்குது. கடுமையாக உழையுங்கள். உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியமும் லாபமும் உறவுகளாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் பொருளாதாரமாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.